வணக்கம் மாணவ செல்வங்களே. இன்றைக்கு படவிளக்கஅகரமுதலி என்ற தலைப்பில் உள்ள பாடத்தை நாம் பார்க்க போகிறோம். அகர முதலினா என்னம்மா? சொற்களை அகர வரிசைப்படுத்தி விளக்கம் கொடுப்பது. அகர வரிசைனா என்ன? உயிரெழுத்துக்களை அ, ஆ, இ, ஈ, உ, ஊ அப்படின்னு சொல்லி அவ்வண்ணா வரைக்கும் வரிசைப்படுத்தி எழுதுவோம்ல, அதை போல் இங்கே நமக்கு பகர வர்க்க சொற்களை வரிசைப்படுத்தி எழுதியிருக்கிறாங்க. பகர வர்க்க சொற்கள்னால் என்னதெல்லாம்? ப, பா, பி, பி, பூ, பூ, பே, பே, பை, போ, போ, பௌ. சரியா? இதில் படத்தையும் கொடுத்து அதுக்குரிய விளக்கத்தையும் கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் இதுக்கு பேர் பட விளக்க அகரமுதலி. பாடத்தை பார்க்கலாமா? முதல் படத்தில் என்ன இருக்குதுன்னு பாருங்க. கரடி. அது என்ன கரடி? பனிக்கரடி. இது உறைபனி சூழ்ந்த ஆர்டிக் பகுதியில் காணப்படும். ஆர்டிக் பகுதி எங்கே இருக்குது? நம்ம உலக உருண்டை இருக்குதுல்ல, பூமி ஒரு உருண்டையாக இருக்கும், அப்படி தானே, பந்து மாதிரி. அப்போ அதனுடைய மேல் பகுதியும் கீழ்ப்பகுதியும் நாம் துருவங்கள்னு சொல்கிறோம். மேல் பகுதியை வட துருவம்னும் கீழ்ப்பகுதியை தென் துருவம்னு சொல்கிறோம். சரியா? அப்போ அந்த வட துருவத்தை ஆர்டிக் பகுதினும் தென் துருவத்தை அண்டார்டிக் பகுதின்னு சொல்கிறோம். இப்போ சூரிய வெளிச்சம் அந்த பூமியின் மீது படும்போது அந்த துருவ பகுதியில் அதனுடைய வெளிச்சம் மிக மிக குறைவாக விழும். அதனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தண்ணீர்லாம் பனிக்கட்டியாக உறைஞ்சி போயிருக்கும். அதனால தான் ஆர்டிக் பகுதியில் உறைபனி அதிகமாக இருக்குது. இந்த உறைபனி சூழ்ந்த இந்த ஆர்டிக் பகுதியில் தான் இந்த பனிக்கரடி வாழுது. இது நீரிலும் நிலத்திலும் வேட்டையாட வல்லது. நீரில் இருக்கக்கூடிய மீன்களையும் பிடிச்சு சாப்பிடும், நிலத்தில் இருக்கக்கூடிய பிற உயிரினங்களையும் எடுத்து பிடிச்சு சாப்பிடும். இதனை துருவக்கரடி எனவும் கூறுவர். துருவ பகுதியில் தானே வாழுது, வட துருவத்தில். அதனால் இதுக்கு பேர் துருவக்கரடி. அடுத்து பால். அந்த டம்ளரில் இருக்கிறது என்னது? பால். இது சத்துமிக்க ஓர் உணவு, அப்படி தானே? சின்ன குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரைக்கும் இதை உணவாக எடுத்துக்கிறாங்க. இதில் கால்சியம், பொட்டாசியம், புரதம் போன்ற சத்துக்கள் அடங்கியுள்ளன. இந்த கால்சியம் சத்து நம்முடைய பற்கள், எலும்புகள், நகங்கள் இதனுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமானது.
அதே போல் புரதச்சத்துன்னு எடுத்துக்கிட்டோன்னா நம்மளுடைய உடல் வளர்ச்சிக்கு புரதம் ரொம்ப அவசியம். இதே போல் இன்னும் நிறைய நுண்ணூட்டச்சத்துக்கள்லாம் இந்த பாலில் இருக்குது. அப்போ நாம் நல்லா வளரணும் அப்படின்னா இந்த பாலை நாம் உணவுப் பொருளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தினமும் ஒரு டம்ளர் பால் கண்டிப்பாக குடிக்கணும். சரியா? அம்மா கொடுக்கும்போது வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடாது. உலக அளவில் மிகுதியாக பால் உற்பத்தி செய்யும் நாடாக இந்தியா விளங்குகிறது. என்ன, இந்தியா பாலை அதிக அளவு உற்பத்தி செய்யுது. நம்ம நாடு, நம் தாய்நாடு இந்தியா தானே. இந்தியாவில் அதிக அளவு பால் உற்பத்தி செய்யப்படுகிறது. அடுத்து பிண்ணாக்கு. தேங்காய், எள், கடலை போன்றவற்றிலிருந்து எண்ணெய் எடுத்த பின் மிஞ்சும் சக்கை. என்ன, தேங்காயிலிருந்து என்ன எடுக்கிறோம்? தேங்காய் எண்ணெய். எள்ளிலிருந்து நல்லெண்ணெய், கடலையிலிருந்து கடலெண்ணெய். இந்த எண்ணெயெல்லாம் எடுத்த பிறகு அதில் மிஞ்சக்கூடிய சக்கைக்கு பேர் தான் பிண்ணாக்கு. இது விலங்குகளுக்கு உணவாக பயன்படுகிறது. ஆடு, மாடு போன்ற நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய விலங்குகளுக்கு இந்த பிண்ணாக்கை உணவாக கொடுக்குறோம். அடுத்து பாருங்க, பீர்க்கங்காய். அந்த படத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பீர்க்கங்காய். நார்ச்சத்து மிக்க காய்களுள் ஒன்று. இதன் தோல் நோயை குணப்படுத்தும். அப்போ இந்த பீர்க்கங்காயை தோலோடு அப்படி நம்ம என்ன செய்யலாம், உணவில் சேர்த்து கொள்ளலாம். குட்டீஸ், நீங்கள்லாம் எனக்கு உருளைக்கிழங்கு மட்டும்தான் பிடிக்கும், எனக்கு இந்த காய்கள்லாம் பிடிக்காது, சாப்பிட மாட்டேன் அப்படின்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. எல்லா காய்களையும் நம்ம உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். அம்மா கொடுக்குறத எல்லா காயும் நம்ம சாப்பிடணும், விரும்பி சாப்பிடணும். அப்போ தான் நம்ம உடல் நல்லா வளர்ச்சி அடையும், உடலுக்கு தேவையான வைட்டமின்கள் எல்லாம் கிடைக்கும். சரியா குட்டீஸ்? அடுத்த படத்தில் பாருங்கள், ஒரு பறவை இருக்குதுல்ல. நீங்கள் சொன்னது கரெக்ட், புறா. முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் பறவைகளுள் ஒன்று. இப்பறவைகள் குச்சிகள், குப்பைகள் கொண்டு கூடு கட்டுகின்றன. இவை தானிய வகைகளை இரையாக உட்கொள்ளுகின்றன. சரியா? அப்போ இது முட்டை போட்டு குஞ்சு பொரிக்கக்கூடிய ஒரு பறவை. இது தன்னுடைய கூட்டை தானே என்ன செய்துக்கிடும், கட்டிக்கிடும். குச்சி, குப்பை இவற்றெல்லாம் கொண்டு அழகாக கூடு கட்டிக்கிடும். தானிய வகைகளை இரையாக உட்கொள்ளுது. இரைனா உணவு. இந்த புறா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குதுல்ல. அடுத்த படத்தில் பாருங்க, பூண்டு. மருத்துவ பயன்மிக்க ஒரு உணவுப் பொருள். இரத்தத்தில் உள்ள கொழுப்பை குறைக்கக்கூடியது. அதனால் நாம் இந்த மருத்துவ பயன்மிக்க இந்த பூண்டையும் நாம் என்ன செய்யணும், உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். இரத்தத்தில் உள்ள தேவையில்லாத கொழுப்புகள் எல்லாத்தையும் இது என்ன செஞ்சிரும், கரைச்சிரும்.
பெங்குயின். இந்த பறவை நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கு? இதுக்கு பேர் பெங்குயின். குளிர் மிகுந்த பகுதிகளில் வாழும். அதிகமாக குளிர் பிரதேசங்களில் தான் இது வாழும். அண்டார்டிக் பகுதியிலலாம் இது ரொம்ப அதிகமாக வாழக்கூடியது. இது பறவை இனத்தை சார்ந்து இருந்தாலும் பறக்க முடியாது. பார்க்குறதுக்கு பறவை மாதிரி இருக்குல்ல, ஆனால் இதால் பறக்க முடியாது. மனிதர் நடப்பது போல இதன் நடை அமைந்திருக்கும். இது நடக்கிறதுக்கு எப்படி இருக்கும்? மனுஷன் நடக்கிற மாதிரி அழகாக நடக்குமா. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? தொலைக்காட்சியிலலாம் நீங்கள் பாருங்கள், டிஸ்கவரி சேனல்லலாம் இந்த பெங்குயின் பற்றி அடிக்கடி போடுவாங்க படங்கள்லாம். நீரில் நன்றாக நீந்தி செல்லும். தண்ணியில் நல்லா நீந்தி போகும். அடுத்த படத்தில் என்ன இருக்குது? பேரிச்சம்பழம். இது பனை வகையை சார்ந்தது. இதனுடைய மரம் எப்படி இருக்குன்னா, நம்ம ஊர்லலாம் இருக்குதுல்ல பனை மரம், அதே போல் தான் அதனுடைய என்ன செய்யும் இலைகள்லாம் ஓலைகள்லாம் அப்படி தான் இருக்கும். பனை மரம் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இது மருத்துவ குணம் உடையது. இதில் இரும்பு சத்து இருப்பதால் இரத்த சோகையை நீக்கும். ஏன்னா நமக்கு உடம்புல இரும்பு சத்து இருக்கணும், அப்போ தான் நம்ம நல்லா ஆரோக்கியமாக இருக்க முடியும். சரியா? அந்த இரும்பு சத்து இதில் அதிகமாக இருக்குது பேரிச்சம்பழத்தில். அதனால் நாம் பேரிச்சம்பழம் தினமும் ஒரு பேரிச்சம்பழமாவது சாப்பிடணும். அடுத்த படத்தில் என்ன இருக்குதுன்னு பாருங்கள். பை. இது பொருட்களை எடுத்து செல்ல உதவுகிறது. அப்படி தானே? நம்ம ஏதாவது பொருட்களை எடுத்துகிட்டு போகணும் அல்லது கடையிலேருந்து பொருட்களை வாங்கிட்டு வரணும்னா இந்த பை நமக்கு பயன்படுது. துணி முதலான பொருட்களை கொண்டு உருவாக்கப்படுகின்றது. எதனாலலாம் இது தயாரிக்கிறாங்க? பேப்பர் பை இருக்குது, துணி பை இருக்குது, சணல் பை இருக்குது, அப்படி தானே? இது பல வண்ணங்களில் சந்தையில் கிடைக்கிறது. எல்லா கலர்லேயும் எல்லா நிறத்துலையும் கிடைக்குது. ஆனால் நாம் என்ன செய்யக்கூடாது? நெகிழி பைகளை பயன்படுத்தக்கூடாது. அது சுற்றுச்சூழலுக்கு ரொம்ப கேடு விளைவிக்கக்கூடியது. அதனால் நாம் வீட்டில் இருந்து கடைக்கு போகும் பொழுது துணி பையையோ அல்லது சணல் பையையோ எடுத்துக்கிட்டு போயிடணும். அவங்க யாராவது உங்களுக்கு நெகிழி பை கொடுத்தாங்கன்னா வேண்டாம், நாங்கள் வாங்க மாட்டோம், இதில் நாங்கள் இதை பயன்படுத்த மாட்டோம்னு சொல்லி நெகிழி பை பயன்படுத்துவதை தவிர்த்து விட வேண்டும். பொங்கல் விழா. பொங்கல் பண்டிகை தெரியும்ல? உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல. கரும்பு எல்லாம் சாப்பிடுவோம்ல பொங்கல்லாம் வச்சு. இவ்விழா தை மாதம் முதல் நாள் கொண்டாடப்படுகிறது. உணவுப் பொருட்களை விளைவிக்க உதவுவது இயற்கை. அதற்கு நன்றி செலுத்தும் வகையில் இதனை கொண்டாடுகின்றனர். விவசாயிகள் உணவுப் பொருள் தயாரிக்கிறாங்களா, அதுக்கு இந்த கதிரவன் தான் ரொம்ப உதவி செய்யுது. சூரிய வெளிச்சம் இருந்தால் தான் தாவரங்கள் நல்லா வளர்ச்சி அடையும். அதனால் அந்த இயற்கைக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக என்ன செய்கிறாங்க? இந்த பொங்கல் பண்டிகை கொண்டாடுறாங்க.
அடுத்த படத்தில் என்ன இருக்கிறது? ஒரு போர்வாள். பண்டை காலத்தில் மன்னர்கள் பயன்படுத்திய படைக்கருவிகளுள் ஒன்று. இப்போல்லாம் சண்டை வந்தால் என்ன பண்ணுறாங்க? துப்பாக்கி வச்சு சண்டை போடுறாங்க. சினிமாலெல்லாம் பார்த்துருக்கீங்களா? பெரிய பெரிய பீரங்கி வச்சு சண்டை போடுறாங்க. ஆனால் முற்காலத்தில், பண்டை காலம்னா முன்னர் உள்ள காலத்தில் என்ன அவங்க என்ன செய்வாங்கன்னா, மன்னர்கள்லாம் இந்த வேல், வாள், கத்தி இவற்றை வச்சு தான் சண்டை போடுவாங்க. சரியா? போரிடும் காலங்களில் வீரர்கள் இக்கருவியை பயன்படுத்துவர். சரியா? அடுத்து என்ன இருக்குது அந்த படத்தில்? கடல். அதுக்கு இன்னொரு பேர் பவ்வம். கடலை குறிக்கும் ஒரு சொல் பவ்வம். பூமியின் பெரும்பகுதி கடலாலேயே சூழப்பட்டுள்ளது. கடல் நீர் உப்பு கரிக்கும், அப்படிதானே? கடல் தண்ணி குடிச்சு பார்த்துருக்கீங்களா? உப்பாக இருக்கும். பூமியில் நிறைய என்னதான் இருக்குது? தண்ணி தான் இருக்குது. கடலால் தான் சூழப்பட்டிருக்குது. கடல் நமக்கு மீன், சிப்பி, நண்டு, முத்து, பவளம் முதலான வளங்களை தருகிறது. அப்படிதானே? கடல்லேருந்து நமக்கு மீன் கிடைக்கிது, நண்டு கிடைக்கிது, முத்து, பவளம், சிப்பி எல்லாம் கிடைக்கிது. என்ன குட்டீஸ், இந்த பாடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? இந்த வீடியோவை நீங்கள் மீண்டும் மீண்டும் போட்டு பாருங்கள். நல்லா வாசித்து பாருங்கள். நல்லா வாசித்து பழகுங்க. நன்றி.